ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்ன ப்ரோமோ பார்த்தீங்களா? ஜமீன்தார் டாஸ்க்கு போல். நான் அந்த டெவில் ஏஞ்சல் வரும்னு நினச்சேன். சரி ஓகே, அது எவ்வளோ தள்ளிப்போதோ அவ்வளோ நல்லது. ஏன்னா அதில் பார்வை கண்டிப்பாக வந்து எல்லோரும் சேர்ந்து ட்ரிகர் தான் பண்ணுவாங்க. ஓகே, அட்லீஸ்ட் இது ஃபன் டாஸ்க்காக போயிடும் அப்படிங்கிறனால இது வந்ததில் ஓகே தான். ஸோ அது என்ன ஜமீன்தாரும் அந்த நெக்லஸும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இதில் இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா கமருதீனும் பார்வையும் பேரா சேர்த்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அரோராவையும் கமருதீனும் ஆல்ரெடி வந்து சண்டை போயிட்டுருக்கு அப்படின்னும் போது இவங்களை போட்டிருக்காங்க போல இருக்குது. ஓகே, ஆனால் பாரு எதை கொடுத்தாலும் score பண்ணுவாங்கன்னும் போது அது நம்மளுக்கு அன்டவுட்டட்லி கண்டென்ட் வரும்ன்றதுல எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் கமருதீன் சொதப்பாமல் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அவன் அங்கங்கே வந்து பார்வை வச்சு டபுள் மீனிங் பேசுறது, அடல்ட் கண்டென்ட் கொடுக்கறது, அடல்ட் ஜோக் அடிக்கிறது அப்படின்னா அதில் ஆப்வியஸாக பாரு பேர் தான் ரிப்பேர் ஆகும். அந்த இடத்துல பாரு கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெக்லஸும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த குடும்பத்தில் அந்த தர்பூசணி தர்பூசணி அவரை பாவம் வெளில அனுப்பிச்சிட்டிங்க. ஆனால் டாஸ்கில் அவர் பேரை வச்சு தான் உங்களால் டாஸ்க் நடத்த முடியுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பிக் பாஸ்க்கு இந்த நிலமையா அப்படின்னு தான் நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது. ஸோ அந்த ஒரு பரம்பரையில் இருக்க அந்த நெக்லஸ் வந்து யார் வந்து பாதுகாத்து வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுக்கு தான் அந்த ஒரு பவர் அப்படிங்கிற மாதிரி அவங்க தான் டாஸ்க்கை வின் பண்ண மாதிரி அப்படின்ற மாதிரி தான் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் எப்பயுமே ஜென்ரலாக இந்த இந்த ஜமீன்தார் டாஸ்க்குன்னு வரும்போது எல்லாருக்குமே ஸ்கோப்பிங் சான்ஸ் வந்து நிறையவே இருக்கும். ஆப்வியஸாக அந்த கிங்டம் டாஸ்கில் கூட அந்த சே சேவகன் அப்படி இப்படின்னு வரும்போது பெருசாக இருக்காது. இதில் வந்து ஆப்வியஸாக அவங்கவுங்களுக்கான ஒரு இண்டிவிஜுவல் ஸ்பேஸ் இருக்கும். நம்ம சுபிக்ஷாக்கும் இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் கொடுத்துருக்காங்க போல். அந்த திருவிளையாடலில் அந்த சுக்கர் அப்படின்ற மாதிரி ஒரு நாகேஷ் நாகே நாகேஷ் சார் கேரக்டர் அது வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாரு பேசுகிறது தான் ப்ரொமோவில் காட்டுறாங்க. ஸோ என் புருஷன் கமருதீன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்புறம் வந்து விக்ரம் சொல்லவே வேணாம். குரூப் டாஸ்க்லலாம் score பண்ணுறதுக்கு எங்கெல்லாம் வந்து சந்து புந்தெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது வாய்ப்பு கிடைக்குதோ கும்பல் சேர்த்துக்கிட்டு ஒன்று பண்ண தனியாக ஒன்று பண்ண மாட்டார், கும்பல் சேர்த்துக்கிட்டு ஒன்று பண்ணுவார் அப்படின்னா அது ஒன்று நடக்க போகுது அப்படின்னும் போது அட்லீஸ்ட் இதை ஃபன்னாக கொண்டு போங்கடா, வெஞ்சன்ஸாக கொண்டு போகாதீங்கடா அப்படின்னு நம்மளும் சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் தெரியல, இவங்க திருப்பி இவங்களோட வேலையை தான் இவங்க ஆரம்பிப்பாங்க. என்னதான் பிக் பாஸ் பார்க்க பிடிக்கல பார்க்க பிடிக்கலனாலும் நம்மளும் பார்த்துட்டு பார்த்துட்டு புலம்புறோம்ல, அதுதான் என்ன பண்ணுறது, நம்மளுக்கும் பழகி போயிடுச்சு, திட்டி திட்டி பழகி போயிடுச்சு இந்த சீசன் அப்படின்னு சொல்லும்போது ஹோஸ்ட்டுமே வந்துட்டு மாறுவாரோ மாற மாட்டாரோ, ஆனால் அதே ஹோஸ்ட்டு தான் நம்ம பார்க்கணும், அதுவும் பழகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது புலம்பிக்கிட்டே பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஓகே ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, thank you. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய புது சப்ஸ்கி சப்ஸ்கிரைபர்ஸ் சாரி கைஸ் புது ஃப்ரெண்ட்ஸ் ஆட் ஆகுறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் போ போடுங்க. ஓகேங்களா? Thank you guys.